திருநாவுக்கரசர் தேவாரம்.திருவாரூர் திருப்பதிகம். மெய்யெல்லாம் வெண்ணீறு சண்ணீத்த மேனியான் தாள் தொழாதே உய்யலாம் என்றெண்ணி உரி தூக்கி ஊழி தந்தென் உள்ளம் விட்டு கொய்யுலா மலர் சோலைக் கோயில் கூவ மயிலாலும் ஆரூரை கையினால் தொழத் தொழிந்து கனியிருக்க காய்கவர்ந்த கள்வ னேனே. கையினால் தொழத் தொழிந்து கனியிருக்க காய்கவர்ந்த கள்வ னேனே. என்பிருத்தி நரம்புதோல் புகப்பெய்திட்டு என்னையோர் உருவம் ஆக்கி இன்பிருத்தி மின்பிருத்தி வினை தீர்த்து இட்டு என்னுள்ளம் கோயிலாக. அன்பிருத்தி அடியேனைக் கோளாட்கொண்டு அருள்செய்த ஆரூர்தம் முன்பிருக்கும் விதியின்றி முயல்விட்டுக் காக்கையின் போன வாறே. முன்பிருக்கும் விதியின்றி முயல்விட்டுக் காக்கையின் போன வாறே. பெருகுவித்தென் பாவத்தைப் பண்டெல்லாங் குண்டர்கள் தஞ்சொல்லைக் கேட்டு உருகுவித்தென் உள்ளத்தின் உள்ளிருந்த கள்ளத்தைப் போக்கித் தள்ளிப் போக்கி. அருகுவித்துப் பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்த ஆரூரர்தம் அருகிருக்கும் விதியின்றி அறமிருக்க மறம் விலைக்குக் கொண்ட வாறே. அருகிருக்கும் விதியின்றி அறமிருக்க மறம் விலைக்குக் கொண்ட வாறே. கொண்ட நாய் தலை பறித்துக் குவிமுலையார் நகை நாண துழிதர் வேனை பண்டமா படுத்தென்னை பால் தலையில் தெளித்து தன் பாதம் காட்டி தொண்டெல்லாம் இசை பாட தூமுறுவல் அருள் செய்யும் ஆரூரை பண்டெல்லாம் அறியாதே பனி நீரார் பறவை செய்ய பாவித்தேனே. பண்டெல்லாம் அறியாதே பனி நீரார் பறவை செய்ய பாவித்தேனே. துன்னாக தேனாகி துர்ச்சனவர் சொற்கேட்டு துவ வாய் கொண்டு என்னாக திரிந்தந்தீங்கு கிருகையே சிரவுண்ட ஏழையே நாம். என்னாக திரிந்தந்தீங்கு இருக்கையே இடவுண்ட ஏழை ஏனாம். பெண்ணாக தடியேனை புகப்பெய்து பொன்னாக தடியேனை புகப்பெய்து பொருட்படுத்த ஆரூரை என்னாக திருத்தாதே ஏதன் போர்க்கு ஆதனாய் அகப்பட்டேனே. பப்போதி பவனனாய் பரித்தோரு தலையோடே திரிதர்வேனை ஒப்போடே ஓதுவித்து என் உள்ளத்தின் உள்ளிருந்தங்கு உறுதி காட்டி அப்போதை கப்போதும் அடியவர்கள் காரமுதம் தாம் ஆரூரை எப்போது நினையாதே இருட்டறையின் மலடூருகரம் தெய்த வாரே. எப்போது நினையாதே இருட்டறையின் மலடு கரந்து எய்த்தவாறே.
கதியொன்றும் அறியாதே கண்ணழல தலைபறித்துக் கையில் உண்டு. பதியொன்று நெடுவீதி பலர் காணா நகை காணாதுழித வேற்கு. மதி தந்த ஆரூரில் வார்தேனை வாய்மடுத்துப் பருகி உய்யும். விதியின்றி மதியிலியேன் விளக்கிருக்க மின்மினி தீ காய்ந்தவாறே. விதியின்றி மதியிலியேன் விளக்கிருக்க மின்மினி தீ காய்ந்தவாறே. பூவையாய்த் தலை பறித்துப் பொறியற்ற சமணீசர் சொல்லே கேட்டு. காவிசேர் கண்மடவர் கண்டோடிக் கதவடைக்கும் கள்வ னேன்றன். ஆவியைப் போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்ட ஆரூரை. பாவியேன் அறியாதே பாழூரிற் பைக்கம் புக்கெய்த வாறே. ஒட்டாத வால உணர் புறமூன்றும் ஓரம்பின் வாயில் வீழ. கட்டானை காமனையும் காலனையும் கண்ணினொடு காலின் வீழ. அட்டானை ஆரூரில் அம்மானை ஆர்வ செற்றக்கு ரோதம். தட்டானை சாராதே தவமிருக்க தவம் செய்து தருத்தி னேனே. தட்டானை சாராதே தவமிருக்க அவம் செய்து தருக்கி னேனே. மறுத்தானோர் வல்லரக்கன் ஈரைந்து முடியினொடு தோளும் தாளும்.
இருத்தானை எழில் முளரி தவிசின் மீசை இருந்தான் தன் தலையில் ஒன்றை. அறுத்தானை ஆரூரில் அம்மானை ஆலாலம் உண்ட கண்டம். கருத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடித்தேய்த்த வாறே. கருத்தானை கருதாதே கரும்பிருக்க இரும்பு கடித்து தேய்த்தவாறே.